போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடு என்ற தலைப்பில் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடத்தப்பட்ட குறும்பட போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்கப் பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் பாராட்டினார். சீர்காழி சுற்று வட்டாரப் பகுதிகளில் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்வோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சீர்காழி அரசு மருத்துவமனையில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட இரண்டு பேர் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தடுப்பு நடவடிக்கைகளை நலவாழ்வுத்துறையினர் தீவிரப்படுத்த வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் பாரம்பரிய உணவுத் திருவிழா நடைபெற்றது. ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தொடங்கி வைத்த இந்த விழாவில் பாரம்பரிய நவதானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளை மகளிர் குழுவினர் காட்சிப்படுத்தினர். சென்னை மாதவரத்தில் பதினைந்து வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் அவரது தந்தை, சகோதரன், உடந்தையாக இருந்த தாய் ஆகிய மூன்று பேரையும் போக்சோ சட்டத்தில் கைது செய்து காவல்துறையினர் புழல் சிறையில் அடைத்தனர். திருவரங்கம் அரங்கநாதர் கோவிலில் நடைபெற்ற நவராத்திரி விழாவில் கோவில் யானைகளான ஆண்டாள் மற்றும் லட்சுமி ஆகியவை மௌத்தார்கன் இசைக்கருவியை வாசித்து பக்தர்களை வியப்பில் ஆழ்த்தின. ஆவின் நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி சாத்தூரை சேர்ந்த ரவீந்திரன் என்பவரிடம் முப்பது லட்சம் ரூபாய் பெற்று மோசடி செய்ததாக கூறப்பட்ட புகாரில் அதிமுக முன்னாள் நிர்வாகி விஜய நல்ல தம்பியை விருதுநகர் மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் கைது செய்தனர். அவரிடம் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. மட்கும் குப்பை மற்றும் மட்காத குப்பையை தரம் பிரித்து தருபவர்களுக்கு பரிசு காத்திருக்கிறது என்ற விளம்பரத்துடன் மேட்டுப்பாளையத்தில் நகராட்சி சார்பில் வைக்கப்பட்டுள்ள பதாகை பொதுமக்களின் கவனத்தை பெரிதும் ஈர்த்துள்ளது. நகராட்சி ஆணையர் அமுதாவின் ஆணைப்படி நகராட்சி நலவாழ்வு நடுவம் எதிரே குப்பைகள் அகற்றப்பட்டு அழகிய கோலங்கள் வரையப்பட்டுள்ளது. மேலும் பூந்தொட்டிகளும் வைக்கப்பட்டிருப்பதற்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.